ஐயோ, என்ன இப்படி ஆயிப்போச்சு?
யோ, என்னையா இது? என்னமோ நடந்திருக்கு.
நம்ம கடம்ப ஐயா சொன்னது சரிதான். இங்க பாருங்க, நம்ம எல்லைக்குள்ள இருக்கிற காலச்சக்கர பாதுகாப்பு வளையத்தை யாரோ கலைச்சிருக்காங்கன்னு. அதான் நம்ம குலசாமி காளி கோவப்பட்டிருக்கா.
ஆமாண்டா, அவர் சொன்ன மாதிரி தான் இங்க எல்லாமே நடந்திருக்கு.
அதான்
ஏதோ ஒரு தீய சக்தி நம்ம எல்லைக்குள்ள புகுந்திருக்கு. இது காளி நம்ம குடுக்கிற சோதனையா கூட இருக்கலாம்டா.
இப்ப என்னென்ன பண்றது?
ஆதிரன், அங்க பாருடா. டேய், அவனை பிடிப்போம் வாடா. டேய் நில்றா.
ஏய் டேய் நில்றா.
டேய்
யாரா நீ?
ஏங்க யார் நீங்க?
நில்றா. யாரா நீ? உனக்கு இந்த காட்டுக்குள்ள என்ன வேலை?
நான் இங்க சும்மா தான் காட்டு பக்கம் வந்தேன்.
ஏய், என்னது சும்மா வந்தியா? ஏண்டா நீ சொல்றத நம்புறதுக்கு நாங்க என்ன முட்டா பசங்களா? டேய், இது வரைக்கும் எங்க கிராமத்துக்குள்ள எங்க எல்லைக்குள்ள அசலூர்காரன் எவனும் வந்தது இல்ல. அதையும் தாண்டி இப்ப நீ வந்திருக்கன்னா அப்ப நீ ஏதோ வேவு பாக்கறானே வந்திருக்க. சொல்றா, யாரா நீ? சொல்றா. டேய் சொல்லு.
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க சொல்ற மாதிரியான ஆள் நான் கிடையாது. நான் உண்மையிலே இந்த காட்டை சுத்தி பார்க்கறதுக்காக தான் வந்தேன். ப்ளீஸ் நான் சொல்றத நம்புங்க.
டேய், இது சரிப்பட்டு வராது. இவனோட நாக்கு சுத்தமா இல்ல. இவன் நாக்கு வலுவழுத்து போய் பொய் பேசிக்கிட்டு இருக்கு.
ஏங்க
உன்னை இப்படியே நாங்க விட்டுட்டோம், எங்க பூஜையை நாங்க பண்ண முடியாது. ஏற்கனவே நீ பண்ண காரியத்தினால எங்க பூஜைய காளி ஏத்துக்கல. அதுக்கு இடைஞ்சலா இருந்த துஷ்ட சக்தி நீதான்டா. உன்னை நாங்க விட மாட்டோம். உன்னை எங்க தலைவங்கிட்டையும் ஊர் மக்கள் முன்னாடியும் கூட்டிட்டு போவோம். பூஜை நடந்துகிட்டு இருக்க எங்க கூட்டத்துக்கிட்ட உன்னைய கூட்டிட்டு போய் நாங்க உன்னை சோதனை போடுவோம். வாடா.
வாடா, வா வாடா.
விடுங்க. நான் ஒண்ணு சொன்னா நீங்க ஏதோ பைத்தியக்காரத்தனமா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க. யோ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, போங்கயா.
டேய், சொல்லிக்கிட்டே இருக்க, எங்கடா போயிட்டு இருக்க?
ஏய் சொல்ல சொல்ல எங்கடா போய்கிட்டு இருக்க? வாடா வா வாடா.
யோ, என்ன விடுங்க,
குச்சி கீழே போடா. வா. ஏய் வாடா.
என்ன விடுங்க.